Welcome to Madras Kitchen. இன்றைக்கி நம்ம Madras Kitchen சேனலில் மறைந்த நகைச்சுவை நடிகர் திரு கிருஷ்ணமூர்த்தி சார் அவங்களோட மனைவி திருமதி மகேஸ்வரி அவங்க நம்ம சேனலுக்காக சிறப்பான ஒரு ஐட்டம் ஒன்று செஞ்சு காட்ட போகிறாங்க. ஒரு பிரபல தொலைக்காட்சி சேனலில் இந்த சமையல் இதில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அவங்களோட திறமையை மீண்டும் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இதோட புது முயற்சி. நீங்கள் வாங்க, இதுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க, அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அவங்க சமையல் நான் சாப்பிட்ருக்கேன், அது பர்சனலாக சாப்பிட்ருக்கேன். வாங்க, அவங்க எப்படி பண்ணுறாங்கன்றதை பார்த்துட்டு அப்புறம் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
வணக்கம், நன்றி எங்கள் Madras Kitchen க்காக நீங்கள் வந்து சமைக்க வந்தது. இன்றைக்கி இந்த Madras Kitchen க்காக நீங்கள் என்ன சமைக்க போகிறீங்க?
நான் சமைக்கிறேன் சார். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நன்றி.
ஓகே, நன்றி.
நீங்கள் எனக்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்கு நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். என் பேர் மகேஸ்வரி கிருஷ்ணமூர்த்தி. நான் நல்லா சமைப்பேன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அவர் நிறைய சமைச்சு கொண்டு போவாங்க. இன்றைக்கி உங்களுக்கு ஸ்பெஷல் வந்து என்னோட சிக்கன். ரொம்ப சாதாரணமாக சிக்கன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, எல்லாத்தையும் எடுத்து போட்டுருவாங்க. ஆனால் நம்ம சிக்கன் வரும்போது பசங்களுக்கு அந்த சிக்கனை தவிர எதுவுமே கணக்கு தெரியாது. அதனால் நம்ம சிக்கனில் எல்லாத்தையும் போட்டு அந்த சிக்கன் வந்து ஹெல்த்தியாக அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்க பாட்டுக்கு சாப்பிடுவாங்க. ரொம்ப மணமாக இருக்கும், ரொம்ப மணமாக இருக்கும். சாப்பாட்டில் போட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அவ்வளோ நல்ல ஒரு கொத்தமல்லி கருவேப்பிலைலாம் போட்டு ஒரு க்ரீன் கலர் சிக்கன் ஒன்று.
ஓகே, வாங்க சமைப்போம், எப்படின்னு பார்ப்போம்.
இப்போ நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை சிக்கனை என்னென்ன பொருள் தேவையோ அது பார்த்துடலாம். இது வந்து ஒரு 1/2 கிலோ சிக்கன். நான் இதை கழுவி மஞ்சத்தூள் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ கொத்தமல்லி, கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, ஒரு 3 ஆனியன், ஒரு 3 தக்காளி, இது வந்து மிளகுத்தூள், கரம் மசாலா, எண்ணெய், கொஞ்சம் பட்டை, இலை, லவங்கம், கொஞ்சம் சோம்பு தாளிக்கிறதுக்கு. இது வந்து எல்லாமே போட்ட ஒரு மிளகாத்தூள். நம்ம வீட்டுக்கு சாம்பார் பொடிக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மிளகாத்தூள். இதை வச்சு நம்ம ஒரு அழகான கொத்தமல்லி கருவேப்பிலை சிக்கன் பண்ண போகிறோம். இப்போ பாத்திரம் காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் நமக்கு தேவையான எண்ணெய், அந்த சிக்கனுக்கு தேவையான எண்ணெயை நம்ம ஊற்றிக்கிறோம். பாத்திரம் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் போடணும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தான் இப்போ நம்ம இந்த சோம்பு, 2 பட்டை எல்லாம் போட்டு தாளிக்க போகிறோம். இது பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணி அப்புறம் வெங்காயம் போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா ருசி கொடுக்கும். இப்போ பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போடலாம்.
இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். எவ்வளோ வெங்காயம் வதங்குதோ அவ்வளோ அந்த தொக்கு டேஸ்ட் இருக்கும். அப்போ உங்களுக்கு சாப்பாட்டில் நீங்கள் சாதம் சுட சுட வடிச்சிட்டு அப்படியே போட்டு இந்த தொக்கை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். சப்பாத்தி பூரி வேறு லெவலில் இருக்கும். சப்பாத்தி பூரியெல்லாம் நீங்கள் இந்த தொக்கோடு சாப்பிட்டீங்கன்னா 2 சப்பாத்தி சாப்பிட்டீங்கன்னா 4 சப்பாத்தி ஆகும், 3 பூரி சாப்பிட்டீங்கன்னா 6 பூரி ஆகும். ஏன்னா நம்ம இந்த வெங்காயத்தை அவ்வளோ அழகாக ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். பொன்னிறமாக வதங்கணும்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணுவோம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் நம்ம நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். ஒரு சுற்றி சுற்றிட்டோம் இல்லைங்களா? கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். இப்போ இதை பேஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம எப்போவுமே கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு பேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம எடுத்து அப்படியே கீழே வச்சிடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா ப்ரௌனாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் எந்த தொக்குக்கு பண்ணாலும் அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த தொக்கு சாப்பிட சாப்பிட. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் சேர்த்து நம்ம இப்படி கொஞ்ச நேரம் வதக்கலாம். இப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா வதக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா இஞ்சி பூண்டோட அந்த ஸ்மெல் போயிடும். அப்போ நமக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போடணும். போட்டு இதையும் சேர்த்து நல்லா பொறுமையாக அதில் கொஞ்சம் தண்ணியெலாம் நம்ம ஊற்றி அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு தெரியாது நம்ம இவ்வளோ கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கோம்னு. நீங்கள் எவ்வளோ வேணாலும் போடலாம். இதோட புதினா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம கொஞ்சம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த தக்காளி, இதே தான் தக்காளியும் இந்த மாதிரி தெரியவே கூடாது, நல்லா வதங்கி வரணும்.
இந்த தக்காளி நல்லா சுருண்டு நல்லா வதங்கி வரணும். உங்களுக்கு தக்காளி எவ்வளோ வதங்குதோ நல்லா அந்த உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு வதக்கணும். அதுவே ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகிடும் பாருங்கள். நம்ம தக்காளி போட்டதே தெரியாத அளவுக்கு நம்ம வதக்கணும். நம்ம அந்த வதக்கிறதுல தான் அந்த டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, அப்படி பேஸ்ட் மாதிரி எல்லாம் தக்காளி, வெங்காயம், அந்த நம்ம போட்ட அந்த கொத்தமல்லி பேஸ்ட் எல்லாமே இப்படி ஒன்றாயிடுச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து எண்ணெய் விடுற அளவுக்கு நீங்கள் வதக்கும் போது அந்த ருசி வந்து பார்த்தீங்கன்னா அது வேற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். இப்போது நம்ம சிக்கன் போட்டுருவோம். நம்ம கழுவி மஞ்சத்தூள் போட்டு நல்லா வச்சுருந்த இந்த சிக்கனை இப்போ இந்த பேஸ்ட்டில் போட்டுருவோம். பேஸ்ட்டில் போட்டுட்டு நம்ம ஸ்டவ் அது வரைக்கும் ஸ்லிம்மில் தான் இருக்கும். நம்ம இதை நல்ல ஒரு பரட்டு பரட்டிப்போம். நம்ம எடுத்து வச்சுருக்க தேவையான மிளகாத்தூள், இந்த மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா எல்லாம் போட்டு அரைச்சது. சீரகம், மிளகு, அரிசி, பருப்பு இப்படி எல்லாமே போட்டு அரைச்சி மிஷினில் அரைச்சது. ஸோ இந்த மிளகாத்தூள் போட்டு இப்படி ஒரு பரட்டு பரட்டி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். இதை எவ்வளோ கிரேவியாக நீங்கள் ரொம்ப செமி கிரேவியாக வேணும்னா பண்ணிக்கலாம், நல்லா கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே பரட்டிட்டா போதும் அப்படின்னு பண்ணாலும் பண்ணிக்கலாம். இது உங்கள் இஷ்டம்தான். இப்போ நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றிட்டோம், ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஹை பண்ணிக்கலாம். ஹை பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். கல் உப்பு போடுங்க. கல் உப்பு ரொம்ப நல்லது. எப்போவுமே கல் உப்பு போடுங்க. உங்களுக்கு ஏதாவது தூள் உப்பு வேணும்னா அந்த கல் உப்பை நசுக்கி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு கரம் மசாலா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் கொஞ்சம் மிளகுத்தூள். என்னடா பச்சை மிளகா இருக்குது, மிளகாத்தூள் இருக்குது, மிளகுத்தூள் இருக்குது, ரொம்ப காரமாக இருக்கும்னு நினைக்காதுங்க. இந்த காரம் எல்லாமே ஹெல்த்தான காரம் தான். இப்போ நான் போட்ட மிளகாத்தூளில் எல்லா பருப்பும் அரிசி எல்லாமே இருக்கிறதுனால அந்த காரம் ஒன்றுமே பண்ணாது. மிளகை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் பச்சை மிளகா மட்டும்தான் உங்களுக்கு தனியாக இருக்குது. அதனால் ரொம்ப இந்த காரம் நல்லது. சளி கிளி பிடிச்சிருந்துச்சுன்னா ஓடி போயிடும்.
இப்போ பார்த்தீங்களா, இப்போது நம்ம சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் இதை சாப்பாட்டோட, சப்பாத்தியோட, பூரியோட, தோசையோட ரசம் ஊற்றிட்டு நல்லா தொட்டுட்டு நீங்கள் சாப்பிடுங்க. அவ்வளோ பிரமாதமாக, அவ்வளோ மணமாக, அவ்வளோ நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நம்ம சிக்கன் இப்போ ரெடி. இதில் கொத்தமல்லியெல்லாம் தூவ வேண்டாம், ஏன்னா நம்ம நிறைய போட்டு அரைச்சதுனால அப்படியே நீங்கள் பரிமாறலாம். சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சு சிக்கன்.
இப்போ பாருங்கள், திருமதி மகேஸ்வரி கிருஷ்ணமூர்த்தி அவங்க ஒரு அருமையான, ரொம்ப பார்த்தாலே நாக்கில் எச்சி ஊறுது, அந்த அருமையான ஒரு சிக்கன் செஞ்சுருக்காங்க. Karuveppillai Koththamalli Chicken ப்ரிப்பேர் பண்ணதே நான் பார்த்துட்டு இருந்தேன். அதை பார்க்கும்போதே நமக்கு எப்படா இவங்க முடிப்பாங்க அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருந்தது. முடிச்சிட்டாங்க. வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போது இந்த சிக்கனை எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்க போகிறேன். வாங்க சாப்பிடுவோம். இதே மாதிரி செஞ்சுங்க. நான் இப்போ சாப்பிட போகிறேன். நல்லா சுட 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 சூடாக இருக்குது. நாக்கில் எச்சி ஊறுது. அந்த வாசனையே நம்மளை இழுக்குது. எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க பாருங்கள். அந்த சிக்கனோடு எடுத்து நம்ம சாப்பிடணும். ஓ, சூப்பர் சூப்பர், அருமையான டேஸ்ட்டு. நான் இதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு சிக்கன் சாப்பிட்றேன். சிக்கன் நிறையா சாப்பிட்ருக்கேன். இந்த மாதிரியான ஒரு அருமையான ஒரு சிக்கன், எல்லாமே உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே நல்லா இருக்குது. அருமையாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது மேடம். சரி சார், இவ்வளோ அருமையாக நம்ம மகேஸ்வரி மேடம் சமைச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. என்னால் சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. கிருஷ்ணமூர்த்தி சார் மிகச்சிறந்த நடிகர். அதே மாதிரி மேடம் மிகச்சிறந்த கைப்பக்குவம் உள்ள ஒரு ஆள். நான் இதுக்கு முன்னாடி அவங்க வீட்டில் சாப்பிட்ருக்கேன். நான் சிக்கன் சாப்பிட்டதில்லை, நான்வெஜ் சாப்பிட்டதில்லை. இதான் ஃபஸ்ட் டைமு. கலக்கி எடுத்துட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் Madras Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்டேட்டுக்கு பெல் பட்டன் அனுப்புங்க. இன்னும் இதே போல் பிரபலங்களோட சமையல் இன்னும் நிறையா வரப்போகிறது. நிறைய நிறையா கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் ஒரு 1500 வீடியோ இதே மாதிரியான சிறப்பான ஒரு சமையல் விருந்துனே சொல்கிறேன். அது மாதிரியான ஒரு வீடியோ உங்கள் Madras Kitchen சேனலில் வரப்போகுது. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.